ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamilyல நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்னன்னா சிக்கன் தண்ணி குழம்புன்னு கூட சொல்லலாம். இது வந்து இட்லிக்கு அவ்வளோ அட்டகாசமா இருக்கும். இந்த தீபாவளிக்கு இதை செஞ்சு சாப்பிடுங்க, இட்லிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். டிஃபனுக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷா இருக்கும். இதை செய்யறதுக்கு ஒரு பேன் அடுப்புல வச்சுட்டு அதுல ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆயில் ஊத்திக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, அதாவது முழு தனியா, ஒரு ஏழு எட்டு வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து சிம்லே வச்சுட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, இது வந்து இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகி வரும்போது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, மூணு கிராம்பு, ரெண்டு மூணு சின்ன துண்டு பட்டை இதை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நம்ம சிம்லே வச்சுட்டு பண்ணணும், இல்லைன்னா கருகிடும் டக்குன்னு. நல்லா வாசனை வரும். இந்த டைம்ல ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். கூடவே பத்து போல சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சு பெரிய பல் பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இது பெரிய இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் மாதிரி இருக்கும். இது வந்து சின்ன வெங்காயம் தான். இங்க வந்து சின்ன வெங்காயமே கொஞ்சம் பெரிய சைஸ்ல தான் கிடைக்கும். அதனால நம்ம கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் கிடைக்காதவங்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பட் சிக்கன் குழம்புக்கு எப்பவுமே நான்வெஜ் ரெசிபிஸ்க்கு வந்து சின்ன வெங்காயம் டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கும். இது வந்து கொஞ்சம் கிளாஸியா வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்ப பாருங்க, நல்லா ஒரு கிளாஸியா வந்துருச்சு. இந்த நேரத்துல இப்ப இது கூட வந்து ஒரு ஒரு திக்னஸ்க்காக நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் நான் தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்க தேங்காய் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நாங்க வந்து தேங்காய் சேர்த்து பண்றதுனால வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். பட் தேங்காய் சேர்க்கும் போது அந்த வாசனை சூப்பரா இருக்கும். ஒரு கைப்பிடி மட்டும் ஃப்ரெஷ்ஷா துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காவை நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இப்ப பாருங்க, நமக்கு எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆயிட்டு தேங்காவோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க. நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்த அளவுக்கு வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சு மிக்சில அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாம். அடுத்து நம்ம குழம்பு செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்புல வச்சிருக்கேன். பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து பெரிய வெங்காயம், நம்ம அரைக்கிறதுக்கு சேர்த்தது சின்ன வெங்காயம். இப்ப தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்ப பாருங்க, நமக்கு ஓரளவுக்கு நல்லா கிளாஸியா நல்லா வந்து வதங்கி வந்திருக்கு. இது கூட நம்ம தக்காளி பழம் சேர்க்கணும். நல்லா பழுத்த தக்காளி பழமா மீடியம் சைஸ் தக்காளியில ரெண்டு தக்காளி நான் குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ நான் இப்போ தக்காளிக்காக மட்டும் கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கிறேன். நிறைய வேண்டாம், கொஞ்சமா சேர்த்துக்கலாம்.
தக்காளி இருந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்மாஷ் ஆகட்டும். ரொம்ப ஃபுல்லா வந்து ஸ்மாஷ் ஆகணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் ஸ்மாஷ் ஆனா போதும். இப்ப பாருங்க, நல்லா தண்ணி விட்டு நல்லா ஸ்மாஷ் ஆகி வந்திருக்கு. ஏன்னா நம்ம சிக்கன் சேர்த்ததுக்கு அப்புறமா இது வெந்தா போதும். ஏன்னா குட்டி குட்டியா தான் கட் பண்ணிருக்கோம். இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சிருக்கேன். நல்லா கிளீன் பண்ணி தண்ணி எதுவுமே இல்லாம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் தக்காளிக்கு கொஞ்சமா உப்பு சேர்த்தோம். இப்போ அந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு சிக்கன்ல இருந்து தண்ணி நல்லா விட்டு வருது பாருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு கலரு கலரிட்டு இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனுக்கு நீங்க குழம்பு எல்லாமே மசாலாலாம் கூட்டி வச்சதுக்கு அப்புறமா உப்பு சேர்த்தீங்க அப்படின்னா சிக்கன்ல உப்பு பிடிக்கவே பிடிக்காது. அதனால ஃபர்ஸ்ட் சிக்கனை வதக்கும் போதே சிக்கனுக்கு தேவையான உப்பு போட்டுட்டீங்கன்னா நமக்கு சிக்கன் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டா இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, குழம்பு எல்லாமே மசாலா எல்லாமே ஊத்துனதுக்கு அப்புறமா கடைசியா உப்பு சேர்க்கறாங்க. அந்த மாதிரி உப்பு சேர்க்காதீங்க, நல்லா இருக்காது. இப்போ உப்பு சேர்த்தாச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்றேன். பாருங்க, தண்ணி நல்லா சிக்கன்ல இருந்து விட்டு வந்திருக்கு. மஞ்சள் தூள் வந்து இது வந்து வீட்லயே அரைச்ச மஞ்சள் தூள், அதனால கலர் பெருசா வராது. இப்போ நம்ம அரைச்சு வச்சிருக்கோம் இல்லையா மசாலா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏதாவது கெட்டியா பண்ண போறது கிடையாது, தண்ணியா தான் பண்ண போறோம். தண்ணியான ரொம்ப தண்ணியா கிடையாது, அப்படி ஊத்தி சாப்பிடுற மாதிரி. இந்த மசாலா நான் சொல்றக்கூடிய மெஷர்மெண்ட்ல எல்லாமே பண்ணி பாருங்க, அவ்வளோ அட்டகாசமா இருக்கும் டேஸ்ட். தீபாவளின்னு சொன்னா நான் சொல்லும் போதே எனக்கு அப்படியே நாக்குல எச்சி ஊறுது எனக்கு. ஆஹ் தீபாவளின்னு சொல்லியாச்சுனாலே நம்ம வந்து மார்னிங் மார்னிங்ல இருந்து நைட் வரைக்கும் நமக்கு அன்னைக்கு மோஸ்ட்லி எல்லா வீடுகள்லயும் வந்து நான்வெஜ் ரெசிபிஸ் தான் கண்டிப்பா பண்ணுவாங்க. கறி இல்லாம இருக்கவே இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த கறி நீங்க அன்னைக்கு செய்யக்கூடிய ரெசிபியை வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நான் இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மல்லித்தூள் இருக்குல்ல, வறுத்து பொடிச்சு வச்சுக்க மல் மல்லித்தூள். காரத்துக்கு நம்ம ஏற்கனவே ஏழு வரமிளகா சேர்த்தோம். எனக்கு அது காரம் பத்தல, அதனால வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்க காரத்தை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாமே நம்ம ஆட் பண்ணிட்டோம். இவ்வளவுதான். இனி வந்து நல்லா வந்து கொதிச்சா மட்டும் போதும். ஏன்னா மசாலா எல்லாமே நம்ம வறுத்து அரைச்சதுனால ரொம்ப நேரம் சிக்கனும் வந்துருச்சு. ரொம்ப நேரம் வந்து கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. சூப்பரா ரெடி ஆயிரும். தீபாவளி அன்னைக்கு காலையில இட்லி தோசை ஏதாச்சும் நீங்க ஆப்பம் ஏதாவது பண்ணுவீங்க, இடியப்பம், அதுக்கு கண்டிப்பா இதே மாதிரி சைட் டிஷ் வந்து கறி குழம்பு ட்ரை பண்ணி பாருங்க. செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அதை வந்து அடிக்கடி நீங்க டிஃபனுக்கு செஞ்சு பார்ப்பீங்க. அவ்வளோ அட்டகாசமான ரெசிபி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.